நீங்க பத்திரிகையாளர்கள் வந்து எங்க இயக்கம் இப்ப எந்த இடத்துல பிளவுபட்டிருக்கு சொல்லுங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலை தெரிவிச்சேன். திருநெல்வேலியில நாம் தமிழர் கட்சியோட கீழே எல்லா தொகுதியுமே பின்னாடி தான் இருந்துச்சு. கடைசி மூணு தொகுதியில தான் மேல இருந்துச்சு.
தமிழ்நாட்டு த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒன்றரை கடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்குப்பட்டு இரண்டாவது கட்சியாக அ.தி.மு.க இருந்துச்சு. யாருடைய கூட்டணி இல்லாம, யார் தலைமை, யாருடைய கூட்டணி இருந்துச்சு? நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் செயலர் தலைவரை முதலமைச்சரை தனித்து நின்று திமுக போட்டியிட்டு சொல்ல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, அவரை சொல்ல சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் தொட்டு பார்க்க கூடாதுன்னு சொல்றாரு. அவரை தனித்து நின்று போட்டியிடும் சொல்ல சொல்லுங்க. அம்மா அவர்கள் சொன்னார்கள் தனித்து நின்று அ.தி.மு.க போட்டியிடும் என்று. ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருபது பதினாறில் வென்றெடுத்தார்கள். அது மாதிரி சொல்ல சொல்லுங்களா. நீங்க கூட்டணி பலமிக்க கட்சி கட்சின்னு நீங்க சொல்றீங்க. எங்க கட்சியில கூட்டணி பலமா இருக்குன்னு என்ன பலமா இருக்கு? பப்ளிக்லாம் அப்படியே கொதிச்சு போயிருக்கான். நீங்க தனிச்சு நின்று போட்டியிடுங்கன்னு சொல்லுங்க. நாளைக்கு சொல்லுங்க, எங்க தலைவர் அறிவிப்பார், தனிச்சா நிப்போம் நாங்க அப்படின்னு அறிவிப்பார்.
இங்கிருந்து பிரிஞ்சு போனவங்க வந்தா ஏன் சேர்த்து இங்கிருந்து பிரிஞ்சு போனவங்க திரும்பி வந்தா சேர்க்கறது தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்றது பார்த்தா.
பிரிஞ்சு பிரிஞ்சு போன அது பொதுச் செயலாளர் எடுக்க வேண்டிய முடிவு, நான் சொல்ல வேண்டிய முடிவு அல்ல அது. அது பொதுச் செயலாளர் எடுக்க வேண்டிய முடிவு. எங்கள் கை எங்கள் இயக்கத்தை குறை கூறுபவர்களை நிறுத்துங்கள் என்று தான் நான் சொல்லிவிட்டு செல்வேன். இந்த பிரஸ் மீட்டே அதான். பொதுச் செயலாளரிடம்லாம் அது பேசணும். அது சொல்ல சொல்ல சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்லுங்க. திரு உதயாநிதி விளையாட்டுத்துறை மந்திரியை சொல்ல சொல்லுங்க.
லோக்கல் செல்வாக்கு இல்லைன்னு சொல்றீங்களா? அவர் திரும்பி என்ன சொல்லிட்டு ஏற்றி நிற்கிறது தயாரா இருக்கீங்களா?
யாரு
மீண்டும் ஆலங்குளம் தொகுதியில திமுக சார்பா நிப்பாட்டினா நீங்க திரும்பி போட்டி போடுறது தயாரா?
கண்டஸ்ட் பண்ணுவேன். எங்க பொதுச் செயலாளர் உத்தரவிட்டா ரேட்டை கண்டஸ்ட் பண்ணுவேன். நாமோர் குடியெல்லாம் நாமனே அஞ்சோ. தேர்தல் களம் போது எதிர்த்து நின்பது ஞான தெரிவியம் வெல்லும்போது ரெட்டியார்பட்டி நாராயணன் வெல்வதற்கு வந்து பெரிதாக அவர் இங்க இல்லை. நான் ஒன்றும் உள்ளூர்ல இருக்கிறவன். நான் ஒரு பனையேறி தொழிலாளியின் மகன். என்னை சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் எடப்பாடியார். நான் என் தந்தை தாய் அத்தனை பேரும் படிப்பறிவில்லாதவர்கள். எங்களுக்கு பின்புலமே கிடையாது அட அந்த அரசியலில். ஆனால் எங்களுக்கு பின்புலம் முன்புலம் எல்லாமே இந்த தொண்டர்கள். இந்த இயக்கம் ரெண்டு கோடி தொண்டர்களை கூடிய இயக்கம். இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டனாக, ஒரு பனையேறி தொழிலாளி மைந்தனாக, ஒரு கரும்புச்சாறு கடை பிளாட்பாரத்தில் வைத்திருக்கின்றவனை என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த இயக்கம் அ.தி.மு.க. உங்க வீட்டுக்கு என்னதெல்லாம் செஞ்சது இந்த கட்சி? ஐம்பது ஆண்டு காலம் உன் குடும்பமே பதவி வகிச்சு, உன் குடும்பமே. நீ இன்னைக்கு இந்த அரண் கூறான் அல்ல செய்யணும் ஒருவன் புறன் கூறான் என்றால் இனிது.
நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்ததற்றுதான். ஒரு வீட்டுல நற்கனி நட்டால் ஒரு அந்த மரத்தை எல்லாரும் பழத்தை எடுத்து சாப்பிடலாம். ஆனால் விஷச்செடி வளர்ந்தால் யார் சாப்பிட முடியும்? திரு மனோஜ் பாண்டியன் எந்த தொகுதியில் நின்றாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நாராயணன் நீ களத்தில் நில் என்றால் அந்த மனோஜ் பாண்டியனை சந்திப்பதற்கு நிச்சயமாக ஆவலாக உள்ளேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எந்த அவருடைய சொந்த செல்வாக்கு, அவர் ஐயா செல்வாக்கு, அவருடைய சட்ட செல்வாக்கு அத்தனையும் பயன்படுத்தட்டும். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல் சொல்லேன் அல்லேல் மீக்கூறும் மன்னன் நிலம். அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். சாதாரணப்பட்டவனை இப்படி உட்கார வச்சு பேசுவார். உன் வீட்டுல வந்து உட்கார்ந்து பேச முடியுமா? உன் வீட்டுல வந்து உட்கார்ந்து பேச முடியுமா? பேச முடியாது. யாரு பேச முடியும்? வாசல்ல வாட்ச்மேன் நிப்பான். இது வந்து அ.தி.மு.க எப்போதுமே திறந்த வாசல், எப்போதும் பார்க்கலாம். எங்க கூட உட்கார்ந்து டீ எங்க எங்க அப்படியே வந்து அப்படி உட்கார்ந்து என்னப்பா அந்த சாப்பிட்டியா அப்படி கேட்பாரு. எவ்வளவு ஒரு சாமானிய தலைவன், முற்போக்கு சிந்தனையாளர். பதினோரு சட்டக்கல்லூரிகள், பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், எட்டு சட்டக்கல்லூரிகள். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு நாட்டுல சொல்லுங்க. நீங்க பத்திரிகையில சொல்லுங்க. எதை கொண்டு வந்திருக்கீங்க? புதிய திட்டம் என்ன? ஒண்ணு கிடையாது. சாமானியனின் சரித்திரம் அது சாதனை புத்தகத்தில் இடம்பெறும். ஓணான் மாறியும் ஓணான் மாறி நிறத்துக்கு நிறம் ஒன்பது நிறங்களை மாற்றும். ஒரு செடியில் நுழைந்தால் பச்சையாக மாறும், இன்னொரு செடியில் நுழைந்தால் மஞ்சளாக மாறும். அதே மாதிரி எப்பொழுதுமே தொண்டன் வேலி தாண்டி போகிற வெள்ளாடு அல்ல. நாங்கள் வேலி தாண்டி போய் போற வெள்ளாட்டை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் கண்டுகொள்வதில்லை. அதுதான் உண்மை. அதனால் நான் ஏற்கனவே சொன்னேன், தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர்தம் நிலையில் இழிந்த கடை, வள்ளுவனுடைய கூற்று. எங்கிருந்தாலும் ஒரு இடத்தில் இருப்போம், இறக்கும் வரை இருப்போம் இருப்போம். அது அ.தி.மு.க. அதைத்தான் எங்கள் தாய் நான் மறைந்தாலும் இந்த இயக்கம் நூறாண்டுகள் வாழும் என்று சொன்னார்கள். அதை வாழும் வண்ணம் இன்று நான், நாளை என் மகனும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடியை பிடிப்பார். நாளை அடுத்த மகனும் என்னுடைய பேரனும் வந்து கொடியை பிடிப்பார். அந்த இந்த இயக்கத்தை சாதியாலோ மதத்தாலோ எவராலையும் வீழ்த்த முடியாது. இந்த இயக்கம் என்பது ஒரு ஆலமரம். இங்கு வருகின்றவர்களெல்லாம் சாமானியனும் சட்டமன்ற உறுப்பினராகி பாராளுமன்ற உறுப்பினராகி மந்திரியாகத்தான் வரலாறு. ஆகவே அடையாளம் என்பது அடையாளத்தோடு வந்தவர் தான் மனோஜ் பாண்டியன். நாங்களெல்லாம் உழைத்து வால் போஸ்ட் ஒட்டி இன்று வரை எங்களுடைய பயணி பணியை செய்து கொண்டே இருக்கின்றோம். நீர் என்றாவது வந்தீரா, வால் போஸ்ட் ஒட்டினீரா? கிடையாது. நேராக ஃப்ளைட்டில் வருவார், ஆஃபீஸ் போவார், என்ன என்னன்னு பார்ப்பார், சாயங்காலம் ஃப்ளைட்டில் போயிடுவார். இங்கே நல்லது கெட்டது தொண்டதுக்கு யார் இருக்கா? நீங்கள் பாட்டில் வருவீங்க. என்ன இது அடையாளம்? பாரம்பரிய குடும்பம்னா என்ன?
அதனால் அந்த இயக்கத்தை பிளவுபடுத்துமான இழிவுத்தனமான வார்த்தைகளை பேசக்கூடாது. பேசினால் தக்க பதிலடி எந்த தொகுதியினாலும் அந்த மக்கள் கொடுப்பார்கள் என்பதை சொல்லி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.